தேனிசை தென்றல் தேவா வரச் சொன்னார், பார்த்திபன் வரச் சொன்னார், கே ஜே யேசுதாஸ் அவர்களிடம் தொடர்பு இருந்தது. இருந்தாலும் அந்த ஹராமான பக்கம் போகாமல் அல்லாஹ் என்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றான். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். என்ன இசை என்பது கஞ்சாவின் சாராயம் போன்று, அதில் நீங்கள் அடிக்ட் ஆகினால், அடிமையாகினால் வெளியே வருவது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கலைஞர் தான் நம்மளோட இணைந்திருக்கிறாரு. அதுதான் Matale Kamaal அப்படின்னு சொல்றது. இவங்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று காலப்பகுதிகளில் இருந்து இவங்க இந்த பாடல் அந்த மற்றும் இந்த கலைத்துறையில வந்து அறிமுகமா இருக்கிறாங்க.
அறிமுகம்
நிறைய பாடல்களை சுயமாக ஏற்றி இருக்கிறாங்க. அடுத்தது நிறைய பாடல்களை ஓன் வாய்ஸ்ல வந்து நிறைய பாடல்களை படிச்சிருக்கிறாங்க. இப்ப எங்களுடைய நேயர்களுக்காக நீங்க உங்களுடைய சொந்த குரல்ல ஒரு பாடல் ஒன்றை நீங்க என்ன செய்யுங்க, படிச்சு காட்டுங்க.
நெஞ்சில் அந்த கர்பலா என்ற தலைப்பிலே முக்கியமாக உலமா பெருமக்கள் கூட அந்த பாடலை கேட்டுவிட்டு கண்ணீர் சிந்திருக்கின்றனர்.
ஆ ம்
அந்த பாடலை இந்த நிகழ்ச்சியில நான் பாட ஆசிக்கின்றேன். நெஞ்சில் அந்த கர்பலா, நெஞ்சில் அந்த கர்பலா, நினைவில் அது நீங்குமா, இதயம் துயர் தாங்குமா, எண்ணம் இனி தூங்குமா. நெஞ்சில் அந்த கர்பலா, நெஞ்சில் அந்த கர்பலா, நினைவில் அது நீங்குமா, இதயம் துயர் தாங்குமா, எண்ணம் இனி தூங்குமா. நபியின் பேரராம் அலியின் மைந்தராம் அன்னை ஃபாத்திமா ஈன்ற செல்வமாம். அழகு திருமுகம் அமைதியின் உறைவிடம் பழகும் பண்பிலே உளம் கவர்ந்த அன்பகம். நபிகளின் தொழுகை நேரங்களில் அவர் தோள்களில் ஏறி விளையாடும் நபிகளின் குடும்பத்து குலக் கொழுந்து நான் வந்தேன் அவரின் புகழ் பாட. ஒரு வார்த்தை இல்லை மொழியும் இல்லை ஹுசைனார் தியாகம் நான் பாட. இந்த உலகில் எங்கு நான் தேட ஒரு நாள் நபிநாதரும் ஹசனின் உதட்டில் முத்தமிட்டார், ஹுசைனின் கழுத்திலும் முத்தமிட அதன் காரணத்தை நபி மகள் கேட்டார். கவலையுடனே நபி சொன்னார், மூத்தவர் ஹசனுக்கு கொடியோர் நஞ்சை ஊட்டுவார், இளையவர் ஹுசைனின் கழுத்தை வெட்டுவார். இருவரின் பாட்டனார் நபிகள் ஏலவே இதனை அறிந்துமே தம் மகளிடம் உரைத்தார். மக்களுக்கு நபியின் பிரார்த்தனையை அன்பு மகளார் அன்றே வேண்டினார். அந்த பிரார்த்தனை நாளை மறுமையிலே தம் உம்மத்துக்கு என்று நபி சொன்னார். அவர் தியாகம் என்ன மேன்மை என்ன, அவர் போல் நாமும் வாழ்ந்திடணும் என்றும் நபியின் வழியை தொடர்ந்திடணும். நெஞ்சில் அந்த கர்பலா, நெஞ்சில் அந்த கர்பலா, நினைவில் அது நீங்குமா, இதயம் துயர் தாங்குமா, எண்ணம் இனி தூங்குமா, எண்ணம் இனி தூங்குமா.
மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அருமையான
இந்த பாடலை கேட்டு முக்கியமான பல உலமா பெருந்தகைகள் கண்ணீர் சிந்திருக்கின்றார்கள்.
ம். அந்த அந்த உணர்வுகள் தெரிஞ்சவங்க வந்து அந்த கண்ணீர்.
அஹ்லுல் பைத் என்ற அந்த குடும்பத்தினரோடு முஹப்பத் வைக்க வேண்டியது, அவர்களை நேசிக்க நேசிக்க வேண்டியதும் பின்பற்ற வேண்டியதும் முழு உம்மத்தினதும் பொறுப்பாகும், கடமையாகும்.
ம். ம்.
இன்று மறக்கடிக்கப்பட்டு சினிமா நடிகர்களை, விளையாட்டு வீரர்களை, ரெஸ்லிங்காரர்களை, பாக்ஸிங்காரர்களை, கூத்தாடிகளை நேசிக்கக்கூடிய எமது இந்த காலகட்டத்திலே நமது முஹப்பத்துகள் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது அந்த குடும்பத்தோடு இருக்க வேண்டும் என்பதே எனதும் முக்கியமான உலமா பெருந்தகைகளதும் வேண்டுகோளும் அவாவுமாகும். அந்த வகையிலே முழு உம்மத்தும் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நூறானியத்தான அந்த சுன்னத்தான வாழ்க்கை வழிமுறைக்கு வர வேண்டும் என்பதை பகிரங்கமாக இங்கே நான் வேண்டுகோளாக விடுக்கின்றேன்.
இப்ப நம்முடைய வியூவர்ஸுக்காக நீங்க வந்து உங்களை சம்பந்தமான ஒரு அறிமுகம் வந்து நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா நல்லா இருக்கும்.
இந்த நிகழ்வில் உங்களை சந்திப்பதற்கு எனக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தந்த அலமுல் ஹுதா நன்றி. அத்தோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டிலே இலங்கை வானொலி பாட்டுக்கு பாட்டிலே அறிமுகமாகி தொடர்ந்து பதினாலு தடவைகள் அந்த நிகழ்ச்சியிலே பங்கு பற்றி பத்து தடவைகள் முதல் பரிசை பெற்றதோடு இரண்டாயிரமாம் ஆண்டு முதல் இசை ஹராமான இசை கருவிகளுடன் பாடுவதை நிறுத்திவிட்டு நான் இஸ்லாமிய கீதங்கள், இஸ்லாமிய புரட்சி பாடல்கள், பல்சுவை கீதங்கள் என்ற பல தலைப்புகளிலே மொத்தம் ஒன்பது வெளியீடுகளை நான் வெளிக்கொணர்ந்து அவற்றின் மூலம் நூற்றி பதினான்கு பாடல்கள், அவற்றில் ஐம்பத்தைந்து பாடல்கள் எனது சொந்த மெட்டில் அமைந்தவை. இருநூற்றி இருபத்தி நான்கு அரபிக் கல்லூரிகளுக்கு விஜயம் செய்து அங்கெல்லாம் எனது நிகழ்ச்சிகளை நடத்தி வந்துள்ளேன்.
ரைட். இவ்வளவு அருமையான ஒரு பாடலை கேட்க எங்களுக்கு கிடைச்சதுக்கு மிக பெரும் பாக்கியம் அப்படின்னு நினைக்கிறோம். இசை இனிமையாக இருந்தாலும் அது கவலைக்குரிய ஒரு பாடல். ரைட், அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நீங்க இவ்வளவு காலமா இந்த பாடல்கள் இந்த விஷயங்களை வந்து எப்படி செஞ்சுட்டு வாரீங்க? தொழில் ரீதியாகவா இல்லை இதில் பின்புலங்கள் என்ன சம்பந்தமா கொஞ்சம் எங்களோட வியூவர்ஸுக்கு சொல்லுங்க.
ஆம், நான் ஒரு தொழில்முறை பாடகர். அரபு கல்லூரிகளுக்கு அநேகமாக நான் விஜயம் செய்து அங்குள்ள அதிபர்களிடம் அனுமதி எடுத்து அந்த மாணவர்கள் மத்தியிலே அஹ்லுல் கிதாப் என்ற தலைப்பிலான இந்த நிகழ்ச்சிகளை கடந்த இருபத்தி இரண்டு வருடங்களாக நடத்தி வருகின்றேன்.
ம்
இருநூற்றி இருபத்தி நாலு அரபு கல்லூரிகள் விஜயம் செய்துள்ளேன்.
ம்
ஒரு சில பள்ளிவாசல்களில், ஒரு சில கல்லூரிகளில், அதாவது அரசாங்க கல்லூரிகளில் கூட இந்த நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றேன்.
ம் ம்
அத்தோடு இதை நான் தொழில் ரீதியாக செய்து வருகின்றேன். கட்டணம் அறவிட்டு தான் நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றேன்.
ம்
சிடி வியாபாரத்தை நான் அறவே கைவிட்டு விட்டேன். ஏனென்றால் அந்த வியாபாரம் இல்லை.
ம் ம் ம்
ஓசிலே பாட்டை கேட்பார்கள், சிடி வாங்க மாட்டார்கள். அந்த அமைப்பிலே நானும் வாழ வேண்டும், ஹலாலாக வாழ வேண்டும் என்பதற்காக ஹராமான இசையுடன் பாடக்கூடிய எத்தனையோ வாய்ப்புகள், சினிமா வாய்ப்புகள் வந்தும் தேனிசை தென்றல் தேவா வரச் சொன்னார், பார்த்திபன் வரச் சொன்னார், கே ஜே ஜேசுதாஸ் அவர்களிடம் தொடர்பு இருந்தது.
ம் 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 ம்
இருந்தாலும் அந்த ஹராமான பக்கம் போகாமல் அல்லாஹ் என்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றான். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். என்ன இசை என்பது கஞ்சாவின் சாராயம் போன்று, அதில் நீங்கள் அடிக்ட் ஆகினால், அடிமையாகினால் வெளியே வருவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த வகையிலே முஸ்லிம் உம்மத்து இசை மோகம் உள்ளவர்கள் எல்லாம் சிந்தியுங்கள். இசை இஸ்லாமிலே ஓரளவு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அனுமதிக்கு அங் அப்பால் சென்று, அந்த வரம்பு மீறி சென்று பாவிகளாகாமல் எம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதை வேண்டுகோளாக விடுத்துக் கொண்டு, ஆஹ்
இந்த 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 இடத்துல நான் ஒன்றை சொல்லணும். இவங்க வந்து இதை வந்து ஒரு தொழில் ரீதியாகவும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இவங்களுடைய ஒரு வருமானமாகவும் விழிப்புணர்வோட சேர்த்து அது ஒரு ரைட், அல்ஹம்துலில்லாஹ்.
அதாவது சமுதாயத்துக்கு விழிப்புணர்வு ஊட்டிக் கொண்டே தொழிலாக நான் செய்து
இந்த அடுத்தது முக்கியமான இன்னொரு விஷயம், ஒரு யூடியூப் சேனலும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதையும் வந்து அவங்க இவங்களுடைய பாடல்களை அதுல என்ன செய்கிறாங்க, பதிவு செய்யறாங்க. எத்தனையோ பாடல்களுக்கு நாங்க ஊட்டம் கொடுக்கிறோம், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்றோம்.
சப்ஸ்கிரைப்.
ஆஹ் இப்படியான இவங்களை மாதிரி கலைஞர்களுக்கு நாம் என்ன செய்யணும், ஆஹ் ஊக்கம் கொடுக்க வேண்டும். அவருடைய அந்த யூடியூப் சேனல் லிங்கையும் நான் இந்த இடத்துல போடுறேன். நீங்க வந்து அதுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றதோட சேர்த்து வீடியோஸை பாருங்க. அதுவும் அவங்களுக்கு எதிர்காலத்துல ஒரு தொழிலுக்கு ஒரு ஒரு துணையாக இருக்கும். இப்படியான கலைஞர்களை நாம கட்டாயம் வந்து ஆதரிக்க வேண்டும். அப்பதான் அந்த சமூகத்துல அந்த இசை அப்படின்னு சொல்றது ஒரு ஹலாலான ரீதியில மாறி போகும். இப்ப எத்தனையோ பாடல்களுக்கு நம்ம இது கொடுக்கிறோம். அந்த வகையில இவங்களை நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா கௌரவிக்கணும், அவங்களுக்குரிய ஒரு இடத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக வேண்டிதான் இந்த நிகழ்ச்சியில இவங்களை எனக்கு ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதே நேரத்தில் நானும் சந்தோஷமா ஏற்று செஞ்சிருந்தேன். இதை வந்து மக்களுக்கும் விழிப்புணர்வாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக வேண்டி. அப்ப இதுவரை நேரமும் நம்ம ஒரு குறுகிய நேரத்துக்குள்ள அவங்களோட அறிமுகத்தோட சேர்த்து பாடல்களையும் பார்த்திருந்தோம். இந்த நேரத்துல மேலதிகமா அவங்களுடைய பாடல்களை நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொன்னா அவங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல நீங்க பாருங்க, அது அவங்களுக்கு உதவியா இருக்கும். நீங்க வந்து உங்களுடைய மதரசாக்கள்லையோ இல்ல உங்களுடைய நிகழ்வுகளுடையோ நிகழ்வுகளிலேயோ இவங்களுடைய பாடல் ஒலிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னு சொன்னா இவங்களுடைய தொலைபேசி இலக்கத்தை நான் போடுறேன். இவங்களுக்கு நீங்க நேரடியா தொடர்பு மேற்கொண்டு உங்களுடைய நிகழ்வுகள் நிகழ்வுகளுக்கு நீங்க இவங்களை புக் பண்ணலாம். புக் பண்ணி உங்களுடைய நிகழ்வுகளுக்கு இவங்களை நேரடியாக கூப்பிட்டு உங்களுக்கு விருப்பமான அந்த பாடல்களை இன்ஷா அல்லாஹ் செஞ்சு கொள்ளலாம்.
இன்ஷா அல்லாஹ். இன்ஷா.
அதுதான் நீங்க செய்ய வேண்டியது. அதே நேரத்துல உங்களுடைய பிஸியான ஷெடியூலுக்கு மத்தியில நேரத்தை ஒதுக்கி நம்மளுடைய காணொலிக்கு வந்ததுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.